2026ஆம் ஆண்டு பிறந்துள்ள நிலையில் நாடு தழுவிய ரீதியில் 8,000 போலீசார் பாதுகாப்பிற்காக கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மேல் மாகாணத்தில் சுமார் 1000க்கும் அதிக எண்ணிக்கையிலான அதிகாரிகள் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதுடன் கொழும்பு நகரில் மாத்திரம் 700க்கும் மேற்பட்ட போக்குவரத்து போலீசார் பணியமர்த்தப்பட்டுள்ளனர். இதனை போக்குவரத்து கட்டுப்பாடு மற்றும் வீதி பாதுகாப்பு மாவட்டத்துக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் சேனாதீர தெரிவித்துள்ளார். மதுபோதையில் வாகனம் செலுத்துபவர்களை கண்டறிய 75,000 நவீன சுவாச பரிசோதனை கருவிகள் வழங்கப்பட்டுள்ளன. போதைப் பொருள் பாவனையில் ஈடுபடுபவர்களை கண்டறிய விசேட சோதனைகள் முன்னெடுக்கப்பட உள்ளதுடன் அவ்வாறு கைதாகும் நபர்கள் சட்ட வைத்திய அதிகாரியின் முன் ஆஜர்படுத்தப்படுவார்கள். மோட்டார் சைக்கிள்களில் வருவோர் தலைக்கவசம் அணிவது கட்டாயமாகும். அதிக சத்தமிடும் ஒலிப்பான்களை பயன்படுத்துவதை தவிர்க்குமாறும் வாகனங்களுக்கு வெளியே தலை அல்லது கைகளை நீட்டி ஆபத்தான முறையில் பயணம் செய்ய வேண்டாம் என்றும் கொண்டாட்டங்களின் போது சட்டத்தையும் ஒழுங்கையும் மதித்து போலீசாருக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறும் பொதுமக்களுக்கு வலியுறுத்தப்பட்டுள்ளது.